சாதாரண மந்திரத்துக்கு வரலடா. 5 வயசுல இருந்து அவன் அடி வாங்கி மிதி வாங்கி கடி வாங்கி ஒவ்வொரு இடத்துலயும் பக்கம் பக்கமா வசனம் பேசி பல பெர்ஃபார்மன்ஸ்களை வெரைட்டியா கொடுத்து வின் பண்ணி வந்திருக்கேன்டா.
வர்த்தக மொழி பேசும் வளர் தமிழர் அனைவருக்கும் வணக்கம். எல்லோருக்கும் இந்த நாள் சீரும் சிறப்பும் செம்மையான நாளாக அமைய வாழ்த்துக்கள். எல்லோருக்கும் இன்னைக்கு ரொம்ப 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 நல்ல நாளாகவே இருக்கும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, முழுக்க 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 புட் ஆப்ஷன் பையிங் எங்கெல்லாம் பண்ண போகிறோம், எந்த அளவுக்கு புட் ஆப்ஷனுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது, என்ன காரணத்தினாலும் நான் புட் ஆப்ஷன் சைடு இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கேன் அப்படிங்கிற விஷயங்களையும் இந்த டெக்னிக்கல் அனாலிசிஸை பொறுத்து நாளைக்கு எப்படிலாம் என்ட்ரி எடுக்க போகிறோம், எங்கெல்லாம் வந்து மார்க்கெட் போக போகுது அப்படிங்கிற விஷயத்தை பற்றி இந்த வீடியோவில் ரொம்ப தெளிவாக பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்களா, சிம்பிள் ப்ரைஸ் ஆக்ஷன் பேஸ் பண்ணி டெய்லி ப்ரிடிக்ஷன், கீ லெவல் மற்றும் ஸ்ட்ராட்டஜிஸ் அப்படின்ட்டு சிம்பிள் ப்ரைஸ் ஆக்ஷனையே ரொம்ப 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 சிம்பிளாக சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதுதான் நம்மளுடைய WhatsApp premium training group. WhatsApp premium training குரூப்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எளிமையான அடிப்படையான simple price action methods and ஸ்ட்ராட்டஜிஸை பயன்படுத்தி லைவ் மார்க்கெட்டில் எங்கெல்லாம் என்ட்ரி எடுக்கணும், எந்த அளவுக்கு டார்கெட் வைக்கணும் அப்படிங்கிற விஷயங்களை உங்களுக்கு லைவ் மார்க்கெட்லேயே சொல்லித்தரதுனால உங்களால் நிறைய விஷயங்கள் கற்றுக்கவும் முடியும், அதே சமயம் சம்பாதிக்கவும் முடியும். ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்ட்டு விருப்பப்பட்டீங்கன்னா நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் இன்னைக்கு நம்மளுடைய ப்ரெடிக்ஷனை நிஃப்டியிலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நிஃப்டியில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையிலேருந்து மார்க்கெட்டில் நல்ல ஒரு புல் பேக் வந்து இருந்துச்சு. சரிங்களா? இந்த 21,125 நான் வந்து ஒரு ஃபிபோனாச்சி ரிட்ரேஸ்மெண்ட் வந்து ட்ரா பண்ணிக்கிறேன். ஃபிபோனாச்சி ரிட்ரேஸ்மெண்ட் வந்து ட்ரா பண்ணிக்கிறப்போ ரொம்ப ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸ் இது 21,967, 22,005. ஸோ இந்த ரெசிஸ்டன்ஸை மார்க்கெட் தொட்டு விட்டு ரிஜெக்ஷன் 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 அப்படின்னே கொடுத்துட்டு ஒரு ஸ்ட்ராங்கான பிரேக் அவுட் கொடுத்துட்டு ஒரு நல்ல ஃபால் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே என்ன நடந்திருக்கு, ஃபிபோனாச்சி ரிட்ரேஸ்மெண்ட்டை பொறுத்து ஒரு இம்பல்சிவ் வேவ் வந்த பிறகு வரும் கரெக்டிவ் வேவானது 50% ரிட்ரேஸ்மெண்ட்டை நிறைவு செய்துவிட்டு ஒரு இம்பல்சிவ் வேவை கொடுத்திருக்கிறது. சரிங்களா? ஒரு ட்ரெண்ட் கண்டினியூவேஷன் தியரி. ஸோ அந்த தியரி படியே மார்க்கெட் வந்து நடந்திருக்கு. சரிங்களா? ஓகே. இப்போது இது பேட்டர்னாக பார்த்தா இது ஒரு ஃப்ளாக் பேட்டர்ன் போல ஒரு அமைப்பையும் வந்து கொடுத்துருக்கு. ஸோ மார்க்கெட்டில் ரொம்ப ஸ்ட்ராங்கான செல்லிங் ப்ரெஷர் வருவதற்கு உண்டான வாய்ப்புகளாக நான் இதை வந்து பார்க்குறேன். அப்போது அடுத்து இருக்கக்கூடிய சப்போர்ட்ஸ் எல்லாம் எது, நாளைக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது எந்த விஷயங்கள்லாம் கவனிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேஜராக சப்போர்ட்டை தான் கவனிப்போம். அப்படி பார்க்குறப்போ மேஜராக இருக்கக்கூடிய சப்போர்ட் 21,709ங்க. ஸோ 21,709 அப்படின்ற புள்ளியை பிரேக் டவுன் செய்யாமல் நம்ம ஃபர்தராக டவுன் மூவ் வந்து போக முடியாது.
எப்பொழுது 21,700க்கு பிலோவாக மார்க்கெட் சஸ்டெயின் பண்ணுறாங்களோ நிஃப்டியில், அப்போ மட்டும்தான் நம்ம ஃபர்தராக டவுன் மூவ் போக முடியும். 21,700க்கு பிறகு 21,650, 21,650 அப்படின்ற புள்ளியை ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட், ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்கான சப்போர்ட் பாயிண்ட். ஸோ 21,650 பிரேக் அவுட் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஃபர்தராக ரொம்ப ஸ்ட்ராங்கான டவுன் சைட் மூமெண்ட்டாக வருவதற்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. 21,650க்கு பிறகு 21,580, 21,550, 21,500 இந்த லெவல் வரைக்கும் போகலாம்ட்டு நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். இன்கேஸ் கேப் அப்பாக வந்து ஓப்பன் ஆகுது அப்படின்னா இங்கே நம்ம ட்ரெண்ட் லைனை பேஸ் பண்ணியும் ஒரு சப்போர்ட் லைனை பேஸ் பண்ணியும் ஒரு அற்புதமான செட்டப் வந்து நமக்கு இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருந்து ஒரு ட்ரெண்ட் லைன் வந்து ட்ரா பண்ணிக்கிறேன். சப்போர்ட்டாக செயல்பட்டு இந்த ட்ரெண்ட் லைனை ட்ரா பண்ணியாச்சு. இன்கேஸ் மார்க்கெட் ஃப்ளாட் அப்பாக ஓப்பன் ஆகுது அப்படின்னா இங்கேருந்து சப்போர்ட் சப்போர்ட் சப்போர்ட், இப்போ தான் மார்க்கெட்டில் பிரேக் அவுட் வந்து நடந்திருக்கு. அப்போது இங்கே இந்த ட்ரெண்ட் லைனை மறுபடியும் ரீடெஸ்ட் பண்ணாங்கன்னா ட்ரெண்ட் கண்டினியூவேஷன் நடப்பதற்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த ஜோனை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நம்ம ப்ரீவியஸாக நம்மளுடைய டார்கெட்லாம் வந்து தெளிவாக வந்து கொடுத்தாச்சு. அப்படி பார்க்குறப்போ இந்த ஜோன் அப்படின்றது 21,840 அப்படின்றதாக இருக்கும் இந்த ஜோனுடைய லெவல். அடுத்து பாட்டம் லெவல் என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 21,820. சரிங்களா? ஸோ இந்த ஜோனுக்குள்ள மார்க்கெட் வந்து ரிட்ரேஸ்மெண்ட் எடுத்துட்டு எகைன் ட்ரெண்ட் கண்டினியூவேஷன் பண்ணுவதற்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த ஜோனை மிஸ் பண்ணிடாதீங்க. இங்கே இருந்தும் புட் ஆப்ஷனுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் இருக்குது. நம்ம ப்ரீவியஸாக சொன்ன எல்லா டார்கெட்டையும் இங்கேயும் அடைவதற்கு வந்து சான்சஸ் ரொம்பவே அதிகம். சரிங்களா? இப்போ கால் ஆப்ஷனுக்கு என்கிட்ட எந்த விதமான ஒரு ஐடியாவும் கிடையாது. நம்ம இப்போ வந்து போஸ்ட் மார்க்கெட்டில் வந்து ப்ரிடிக்ஷன் வந்து பண்ணிட்டு இருக்கிறதுனால, நம்ம லைவ் மார்க்கெட்டில் இல்லாதனால அந்த மாதிரி எந்த விதமான ஐடியாவுமே என்கிட்ட இல்லை. ஸோ இருக்கக்கூடிய ஒரே ஒரு சான்ஸாக நான் வந்து பார்க்குறது இந்த 21,960லேருந்து 22,000 இந்த ஜோனை எப்பொழுது பிரேக் அவுட் பண்ணுறாங்களோ அப்போ மட்டும்தான் நான் வந்து கால் ஆப்ஷன் சைட் போவேன். இன்கேஸ் மார்க்கெட் நாளைக்கு ஏதாவது கேப் ஆக ஓப்பன் ஆகுது, நல்ல ஒரு வால்யூத்தோட அப்சைட் போகிறாங்க அப்படின்னா எனக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஐடியா இதுதான் அப்படின்றத தெளிவாக அந்த இடத்துல சொல்லிக்கிறேன். நாளைக்கு நம்மளுடைய ஹீரோ யாரு? ஃபின் நிஃப்டி தான். ஸோ நாளைக்கே ஃபின் நிஃப்டியில் எக்ஸ்பைரி இருப்பதனால ஃபின் நிஃப்டி கொஞ்சம் வால்யூத்தோட நல்ல ஒரு செயல்பாட்டோட இருக்கும், நல்ல ஒரு மொமெண்டம் தரும். ஸோ அதனால் இதில் ட்ரேட் பண்ணலாம் அப்படின்ட்டு நிறையவே வந்து விருப்பப்படுவீங்க. ஸோ அதனால் இந்த ப்ரிடிக்ஷனை நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ என்னதான் எக்ஸ்பைரி டே என்னாலும் அளவோடு கேபிட்டலை வந்து பயன்படுத்துங்க, அளவோடு வந்து ட்ரேட் வந்து பண்ணுங்க. ஓவர் ட்ரேடிங் வந்து பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும். அப்படி பார்க்குறப்போ நாளைக்கு ஃபின் நிஃப்டியில் இருக்கக்கூடிய ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான லெவலாக நான் பார்க்கக்கூடியது ஒரு கேப் டவுன் ஓப்பனிங் நடந்துச்சு அப்படின்னா இந்த 20,200 சரிங்களா? இது ரொம்ப ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டாக வந்து செயல்படும். சரிங்களா? இங்கே சப்போர்ட் எடுத்துகிட்டு அப்சைடு எவ்வளோ போயிருக்காங்க, 20,500 வரைக்கும் ஒரே நேரவாக மார்க்கெட் ஸ்ட்ரெயிட் அப்பாக போயிருக்கு. அடுத்து இந்த 20,200 அப்படின்ற புள்ளி தொட்டவுடன் 20,600 வரைக்குமே ஸ்ட்ரெயிட்டாக அப் ஆகியிருக்கு. சரிங்களா? அடுத்தது இங்கேருந்து ட்ரேட் வந்து நடக்குது, அப்சைட் போகிறாங்க, ரிஜெக்ஷன் எடுக்கிறாங்க. அடுத்து இந்த புள்ளியை வந்து மார்க்கெட் தொடுகிறது. ஸோ இந்த 20,200 20,250 வரை இருக்கக்கூடிய ஜோன் ஒரு ஸ்ட்ராங்கான டிமாண்ட் இருக்கக்கூடிய ஜோனாக நான் பார்க்குறேன். இப்போ இந்த 20,200 அப்படின்ற ஜோனில் என்னெல்லாம் நடப்பதற்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 5 மினிட் சார்ட்டு தான் நான் ட்ரேட் பண்ணுவதற்கு வந்து பயன்படுத்துவேன். அப்படி பார்க்குறப்போ 5 மினிட் சார்ட்டில் இங்கே இருந்து மார்க்கெட் வந்து பேட்டர்ன்ஸ் வந்து உருவாக்கும் போது கால் ஆப்ஷன் சைட் போகலாம். சரிங்களா? இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு பேட்டர்ன்ஸ் ஏதாவது இந்த 20,200 240 வரை இருக்கக்கூடிய ஜோனில் உருவாகும் போதோ அல்லது வால்யூம்ஸ் உருவாகும் போதோ கால் சைடில் நல்ல ஒரு மொமெண்டம் இருப்பதற்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த வாய்ப்பை நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். இங்கே இருந்து மார்க்கெட் குறைந்தபட்சம் எவ்வளவு, 20,200, 250க்கு பிறகு 20,300, 20,350, 20,400 வரைக்கும் போகலாம். சரிங்களா? 20,500 வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணல, 20,400 வரைக்கும் போகலாம். ஸோ இதை நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். இன்கேஸ் எப்போ நமக்கு புட் ஆப்ஷனுக்கு பிரேக் டவுன் 20,200, 20,200 அப்படின்ற புள்ளிக்கு பிலோவா சஸ்டைன் பண்ணணும். 20,200க்கு பிலோவா சஸ்டைன் பண்ணணும்னா என்ன அர்த்தம்? குறைந்தபட்சம் ஒரு 15 நிமிடங்களாவது 20,200க்கு பிலோவா ட்ரேடிங் வந்து நடக்கணும். ஸோ அப்படி பார்க்குறப்போ குறைந்தபட்சம் அப்படி நடக்குது அப்படின்னா அடுத்தடுத்த டார்கெட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20,100, 20,080, 20,030, 20,000. சரிங்களா? ஸோ நான் இந்த அளவுக்கு வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் இந்த லெவலுக்கு பிலோவாக சஸ்டைன் பண்ணும்போது. ஸோ இந்த ஜோன் ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். சைலண்ட்டாக நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு ப்ராஃபிட்டை எடுத்து தரக்கூடிய ஜோனாக இருக்கும். ஸோ இந்த ஜோனில் நம்ம ரொம்ப கவனம் செலுத்தணும். சரிங்களா? இன்கேஸ் கேப் அப்பாக ஓப்பன் ஆகுது அப்படின்னா ரீசெண்டாக இருக்கிறதுலே சப்ளை ஜோன் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 20,360லேருந்து 20,400 வரை இருக்கக்கூடிய ஜோன் ஸ்ட்ராங்கான சப்ளை இருக்கக்கூடிய ஜோனாக வந்து இருந்திருக்கு. ஸோ இந்த 20,360லேருந்து 400 வரைக்கும் காலையில் ஆரம்பித்ததுலேருந்து போட்டு மென்று துப்பிட்டாங்க ப்ரீமியத்தை. 20,360லேருந்து 400 வரை இன்னைக்கு காலையில இருந்தே ஒரு சைட்வேஸ் மார்க்கெட்டாக இருந்துட்டு 2:30 மணிக்கு தான் ஒரு பிரேக் அவுட் நடந்து ஒரு 60 பாயிண்ட்ல ரிட்டன் டவுன் வந்து போயிருக்கு. ஸோ இந்த ஜோன்ல இருந்து மேபி வந்து ரிவர்சல் வந்து நடக்கலாம். ஸோ சரிங்களா? இங்கே மேபி எகைன் புட் ஆப்ஷன் சைடில் வருவதற்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது ஒரு கேப் அப்பாக ஓப்பன் ஆகும்போது.
ஆனால் பேங்க் நிஃப்டி ட்ரேடர்ஸ் தான் இன்றைக்கி ரொம்ப பாவம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்க்கெட் ஒரு ஜோனுக்குள்ளேயே அப்படியே தங்கிட்டாங்க. 45,800, 46,000, ஒரு 200 பாயிண்ட்டுக்குள்ளேயே வந்து மார்க்கெட்டில் ட்ரேடு வந்து நடந்துச்சு. நிஃப்டி ரேலி ஆனவுடனே பேங்க் நிஃப்டி ரேலி ஆகும் அப்படின்ட்டு எல்லோரும் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். பட் பேங்க் நிஃப்டியில் அது வந்து நடக்கவே இல்லை. ஸோ நாளைக்கு என்னெல்லாம் ட்ரேட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு இருக்கக்கூடிய இம்பார்ட்டண்ட்டான லெவல் ஃபிபோனோச்சி ரிட்ரேஸ்மெண்ட்டை வைத்து பார்க்கும்போது இப்போது இருக்கக்கூடிய லெவல் ரொம்ப ஸ்ட்ராங்கான சப்போர்ட் லெவல் 45,765. ஸோ இந்த 45,765 ப்ரீவியஸாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டாக வந்து செயல்பட்டுருக்கு. இப்போவும் அப்படி தான் வந்து செயல்பட்டு இருக்கு. ஸோ இந்த ஜோனுக்குள்ளேயே மார்க்கெட் வந்து ட்ரேட் வந்து நடந்துட்டு இருக்காங்க அப்படின்னா ஒரு ரிவர்சல் நடப்பதற்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. எப்போ 45,765 தாண்டி மார்க்கெட் டவுன் சைடு வராங்களோ, எப்போ இதை தாண்டி வால்யூத்தோட மார்க்கெட் வந்து டவுன் சைடு வராங்களோ அப்போ மட்டும்தான் நம்மளால் நல்ல ஒரு டவுன் ட்ரெண்டை எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும். 45,765க்கு பிறகு 45,500, 45,500க்கு பிறகு 45,350, 45,350க்கு பிறகு 45,230, 45,230க்கு பிறகு 45,150. சரிங்களா? ஸோ இந்த அளவுக்கு வரும் அப்படின்ட்டு வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் இந்த 45,500 அப்படின்ற லெவலில் பிரேக் அவுட் வந்து பண்ணுறப்போ. ஸோ இந்த லெவல் அப்படின்றது கோல்டன் ரேஷியோ. இந்த கோல்டன் ரேஷியோ அப்படின்றது ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டாகவும் செயல்படும். இதை பிரேக் அவுட் பண்ணால் ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸாகவும் செயல்படும். ஸோ அதனால தான் டவுன் சைடில் இந்த அளவுக்கு வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். ப்ரீவியஸாக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டை பிரேக் அவுட் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு இதுக்கு முன்னாடி ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டே வந்து இல்லை. ஸோ அதனாலையும் ஒரு ஸ்ட்ராங்கான டவுன் வருவதற்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த ஜோனை பிரேக் அவுட் பண்ணுறாங்களா இல்லையா அப்படின்றத பொறுத்து மட்டும் வந்து என்ட்ரி எடுத்துக்கலாம். பேங்க் நிஃப்டியில் இது வரைக்கும் நல்ல வால்யூமும் நல்ல ஒரு மொமெண்டமும் வந்து கிடைக்கல. நாளைக்காவது அந்த மொமெண்டம் வரும் அப்படின்ட்டு நம்புவோம். இன்னைக்கு வீடியோ பொறுத்த வரைக்கும் நிஃப்டி, பேங்க் நிஃப்டி மற்றும் ஃபின் நிஃப்டி இது மூன்றுலையும் எப்படிலாம் வந்து ட்ரேட் பண்ணணும், எங்கெல்லாம் புட் ஆப்ஷன் பை பண்ணுவதற்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது, எங்கெல்லாம் கால் ஆப்ஷன் பை பண்ணுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத ரொம்ப தெளிவாக எளிமையாக விளக்கமாக வந்து சொல்லியிருக்கேன் அப்படின்ட்டு வந்து நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வழி எது வாழும். நன்றி.